ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சுல இருந்து இரவு ஏழு மணிக்கு நம்ம கலைஞர் டிவில காத்து வாக்குல ரெண்டு காதல்.
ஐயோ மாமா, வாயா வாயா வாயா, கத்தாம வாயா, கத்தாத.
ஐயோ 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 கையுடியா ஐயோ ஐயோ வலிக்குது ஐயோ.
மாமா, அப்பா மேல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு எஃப்ஐஆர் போட்டாங்களா?
ஆ ஆ போட்டாச்சு போட்டாச்சு. நாளைக்கு ஐஜி இன்ஸ்பெக்டர் எல்லாரும் சேர்த்து வந்து உங்க அப்பா வீட்டில் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுவாங்க. அட போ மாப்பிள்ள, நீ வேற. உங்க அப்பாவை படைச்ச கடவுளே நேரில் வந்து இவர் தான் சுந்தரம், உயிரோட தான் இருக்காருன்னு சொன்னா கூட இவங்க யாருமே நம்ப மாட்டாங்க. ரெக்கார்டுங்கிறாங்க, கெஜெட்டுங்கிறாங்க, கேட்டா கவர்மெண்ட்டுங்கிறாங்க. அவங்க நம்ம சொல்றத காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறாங்க.
ச்சே, நம்ம போட்ட ராஜதந்திரம் எல்லாம் வீணா போச்சே.
ஆமா, இவர் பெரிய ராஜதந்திரி, அப்படியே ராஜதந்திரமா பிளான் பண்ணிட்டாரு போய.
ஐயோ
சிவனேன்னு இருந்தவன வாயை உடைச்சு இப்படி நிக்க வச்சிருக்கீங்க நடு ரோட்ல. இதுல ராஜதந்திரியாமா? மரியாதையா சொல்றேன், எல்லாம் அக்கக்கா கழட்டு போச்சு, ஆஸ்பத்திரி கூட்டு போய் சரி பண்ணுவா.
போயா, நீயே கட்டுப்பட்டு வீடு போய் சேரு.
வாயா,
ஏ ஏ மாப்பிள்ளைகளா, ஏ மாப்பிள்ளைகளா, அதை விட்டு போவாதீங்க. ஏ ஆஸ்பத்திரி கூட்டு போங்கய்யா மாப்பிள்ள.
வண்டியர்றா. யோ எல்லாம் உன்னாலதான் யா, ஹாஸ்பிட்டல் வேற கூட்டு போறாங்களா?
ஐயா நானும் வர்றேன். ஐயா மாப்பிள்ள, ஐயா மாப்பிள்ள, ஐயா அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அம்மா.
போயா போயான்றல.
என்னங்க, உங்க அப்பா உயிரோட இருக்காருன்னு ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு செம்ம ஐடியா கிடைச்சிருக்குங்க.
என்ன ஐடியா?
மாமா மேல கேஸ் போடுறதுக்கு நீங்க எங்க அப்பாவை அடிச்ச மாதிரி இப்ப மாமாவை உருட்டுக்கட்டையால அடி அடின்னு அடிச்சா இவங்க தான் அடிச்சாங்கன்னு அவர் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாருல, அப்போ அவர் உயிரோட இருக்காருன்னு ப்ரூவ் பண்ணிடலாம்ல.
ம் ம் ஆ ம் ம்
எப்படி என் ஐடியா?
ஏண்டி, உங்க அப்பாவை நாங்க அடிச்சதுக்காக எங்க அப்பாவை பழி வாங்குறதுக்கு இந்த ஐடியாவை கொடுக்குறியா? ம், நல்லா தாண்டி இருக்கும் ஐடியா.
ம்.
லட்டு, லட்டு,
ஆ ஐயோ, இப்ப எதுக்கு இவ வீட்டுக்கு வரா? நான் போய் ஒளிஞ்சுக்கிறா, அவ கேட்டா இல்லைன்னு சொல்லிடு.
என்னங்க, எங்க போறீங்க? ஏதாவது தப்பு பண்ணீங்களா?
ஏ நீ ஏண்டி என்னை பார்த்து இப்படி கேக்குற?
நீங்க பேசாம இருங்க, நான் பேசிக்கிறேன்.
என்ன லட்டு, எப்படி இருக்க?
ஏய் நில்லு, ஏன் இங்க வந்த?
உங்களை பார்க்கதான்.
இங்க பாரு, நானும் இவரும் புருஷன் பொண்டாட்டியா சந்தோஷமா தான் இருக்கோம். நீ கிளம்பு.
சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சி. ஆனா நான் வந்த விஷயம் வேற. என்ன வர சொன்னது யார் தெரியுமா? மெகா லட்டு.
மெகா லட்டுவா?
ம்.
ஓ, மாமனார சொல்றியா? ஹேய், அத்தைய விரட்டணும்னு நினைச்ச உன்னை தொலைச்சு போடுவேன், தொலைச்சி. முதல்ல கிளம்புங்க இருந்து.
ஐயா, நான் ஒன்னும் அதுக்கெல்லாம் வரல.
அடாடாடாடாடாடாடாடா, புல்லட் புஷ்பா, நல்லா இருக்கியா?
ம் ம்.
புஷ்பான்னு தானே கூப்பிடுவீங்க. திடீர்னு என்ன புல்லட் புஷ்பான்னு கூப்பிடுறீங்க?
அது
அது அண்ணனுக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ப்ரொடியூசரு உங்களை வச்சு த்ரீ டி படம் எடுக்க போறாராம்,
ம்.
ம்
ஆ.
புல்லட் புஷ்பா அப்படிங்கிற பேர்ல.
த்ரீ டி
ம்.
ஆ.
படம் அவ்வளோதான். அப்படியே ஸ்க்ரீன்லேருந்து ஆடியன்ஸ் கிட்ட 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 போயிட்டு வருவேன். ஏசி தியேட்டர்லேயும் அவங்களுக்கு அப்படியே வேர்க்கும்.
ம். நிஜமாவா சார் சொல்றீங்க?
நான் பொய் சொல்றதுக்காக உன்னை இவ்வளோ தூரம் வர சொல்லுவேன்?
ம்.
ம்.
படம் ரிலீஸ் ஆனோன்னே நீ பயங்கரமாக ஹிட் ஆயிடுவ.
ஐயோ!
ஓவர் நைட்டில் எல்லாரும் உன்னை வந்து புக் பண்ணிடுவாங்க, என்னோட படத்தில் நடிக்கணும், என்னோட படத்தில் நடிக்கணும்னு.
ம்.
பெரிய நடிகை ஆயிடுவ.
ம்.
அப்புறம் எங்களெல்லாம் ஞாபகம் வச்சுப்பியா?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார். இதெல்லாம் நீங்க ஆரம்பத்துல கொடுத்த அன்பும் ஆதரவும் தான் சார்.
அதெல்லாம் சரி, இதெல்லாம் என்ன பெரிய விஷயம்? நீ பெரிய நடிகை ஆன அப்புறம் அவ்வளோதான். ஹாலிவுட், பாலிவுட், பிளைவுட்,
ம்.
பிளைவுட்டா?
டேய் அட்வர்டைஸ்மெண்ட் ஃபிலிம்டா.
ஓ
அந்த அளவுக்கு நீ பிஸி ஆயிடுவ. அப்புறம் எங்களை கண்டுக்கிறதுக்கெல்லாம் உனக்கு டைம் இருக்குமோ இருக்காதோ.
சார், நான் என்னைக்கா இருந்தாலும் உங்க புஷ்பா தான் சார்.
ஆ, அது போருமா, அது போரும்.
ம்.
அண்ணா, பெரிய நடிகை ஆயிட்டாங்கன்னா பக்கத்துலயும் நெருங்க முடியாதுங்கண்ணா. நாம ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்ண்ணா ப்ளீஸ்.
நானும் உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும் சார்.
நீ என் கூட செல்ஃபி எடுத்துக்கணுமா?
ம்.
ம்.
அப்போ ஒரு கண்டிஷன், எனக்கு ஒரு வெள்ளை பேப்பர்ல நீ எனக்கு ஆட்டோகிராஃப் போட்டு தரணும்.
என்ன சொல்லுங்க சார். ம். என்ன சார் வெள்ளை பேப்பர்ல ஆட்டோகிராஃப்? நீங்க கேட்டீங்கன்னா பாண்டு பேப்பர்லயே போட்டு கொடுப்பேன் சார்.
இதோ பாருடா.
அண்ணா சும்மாண்ணா இதெல்லாம் நீங்களும் நம்புறீங்க?
ஆ?
ஏய்
இல்ல சார், உண்மையை தான் சொல்றேன்.
அப்படியா?
சார் கேட்டா பாண்டு பேப்பர்லயே கையெழுத்து போட்டு கொடுத்துருவேன்.
அதான்டா புஷ்பா, போ ஒரு பாண்ட் பேப்பர் எடுத்துன்னு வா.
ம்
ஆ ம் ஆ
ம் ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு செல்ஃபி.
ஆ, ஃபர்ஸ்ட் செல்ஃபி, அப்புறம் தான் கையெழுத்து.
ம்.
எடு எடு எடு.
ம். சரிங்க சார்.
ம்.
டேய், லேடிஸ் ஃபர்ஸ்ட், ஜென்ஸுக்கு கிடையாது.
ஓகேண்ணா. என்னண்ணா?
நீ எடுமா, எடுமா, அப்படி எடு.
ஐயோ.
ஆ ஆ சூப்பர். ஆ ஆ டேய் பிரபு வாடா, நீ அன்னைக்கு செல்ஃபி எடுத்துக்கணும்னு சொன்னியடா.
ஆ ஸ்மைல் நடுவில் வந்து ஆ
அதெல்லாம் எதுவும் வேணாப்பா.
வாடா லட்டுடா.
ஸ்மைல் ஸ்மைல் ப்ளீஸ். ஆ அண்ணா சரிங்கண்ணா.
ஆஹா வேணாப்பா.
டேய் சி போ, செல்ஃபி எடுக்கிறதுலேயே இருக்கே, போய் பாண்ட் பேப்பர் எடுத்துன்னு வா, போ.
ஓகேண்ணா.
நீ கையெழுத்து போடுவியா மாட்டியான்னு அவனுக்கு ஒரு சந்தேகம்.
ம். ம்.
நீ யாருன்னு அவனுக்கு ப்ரூவ் பண்ணுவோம்.
ம்.
உக்கார் புஷ்பா, அசத்தலா இருக்கே உன் சாரி.
அண்ணா இந்தாங்கண்ணா
ஆ, என்னடா இது,
Thank you sir.
பாண்ட் பேப்பர்ண்ணா.
நிஜமாவே பாண்ட் பேப்பராடா?
ஆமாம்.
அடாடாடா. ஓ, ரெண்டு பேப்பர் கொண்டு வந்திருக்கானே. ஆ ஓகே ஓகே ஓகே, இங்கே ஒன்று. ஆ ஓகே.
ம். இப்ப நம்பிட்டீங்களா?
ஆ
ஆ,
சரிங்க சார், அப்ப நான்
ம்
எங்க கிளம்புற?
கிளம்புறேன்.
அதாண்ணா.
உனக்கு விருந்து ரெடி ஆயிட்டு இருக்கு,
ம்
ஐயோ.
இருந்து சாப்பிட்டுட்டு போகணும். ஓகே, உள்ள மீனாட்சி இருக்கா, பேசிட்டு
ம்.
போங்க
போ.
சரிங்க சார்.
டேய்,
அண்ணா.
இதை எடுத்துட்டு போய் ஃபில்லப் பண்ண வேண்டியதெல்லாம் ஃபில்லப் பண்ணிக்க.
ஆ ஓகே.
ஒரு அஞ்சு காப்பி கலர் ஜெராக்ஸ் எடுத்துக்க.
ம் ம்.
ஜெராக்ஸ் எடுத்து முடிச்ச உடனே இந்த ஒரிஜினலை கிழிச்சு போட்டுடணும்.
என்னண்ணா அது, உங்களையும் புரிஞ்சுக்க முடியல அவங்களையும் புரிஞ்சுக்க முடியல.
டேய், அவ என் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காடா. நம்பிக்கை வச்சவங்களை ஏமாத்தவே கூடாது.
சரி சரி.
கலை உலகத்துல நன்றியை எதிர்பார்க்க கூடாதுன்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கடா.
சரி
அதுல சில எக்ஸப்ஷன்ஸ் புஷ்பா மாதிரி, சில நேரங்களில் சில புஷ்பாக்கள்.
சரி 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 சரி.
என்ன நின்னுட்டு இருக்க?
இல்லை வேற ஏதாவது அட்வைஸ் கொடுப்பீங்களான்னு தான்.
போறேன்டா போடா. விட்டா அட்வைஸ் ஆறுமுகமாவே ஆக்கிடுவீங்க போல இருக்கே.
ஏங்க?
இத வரேம்மா.
ச்சே, கொஞ்ச நேரம் கூட கிளுகிளுப்பா என்ஜாய் பண்ண விட மாட்டாங்களே. ஹலோ, மகுடேஸ்வரன் ஸ்பீக்கிங். நீங்க யாரு?
நான் சனீஸ்வரன் பேசுறேன்.
சனீஸ்வரனா? எங்க இருந்து பேசுறீங்க?
உன் நாக்குலேருந்து தான் பேசுறேன்.
என்னது? ஏங்க எங்க இருந்துங்க பேசுறீங்க நீங்க?
டேய், உன் வீட்டு வாசல்லேருந்து தாண்டா பேசுறேன். இரு, உள்ள வரேன். வீட்டில் தானே இருக்க?
என்னது, என் வீட்டு முன்னாடி இருந்தா?
உள்ள வரேன்டா. ம், ரெடியா இரு, வரேன்.
ஹலோ ஹலோ, யார் நீங்க?
சொல்றோம்.
யார் நீங்க சொல்லுங்க.
நான் சுந்தரம், இவன் பார்த்தா.
சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
பரவாயில்லையே, டக்குன்னு டீல் பேச வந்துட்டியே. நல்ல பிஸ்னஸ் மேன் தான் நீ.
சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா?
இல்லையே, என்கிட்ட எந்த வண்டியுமே இல்லையே.
எந்த வண்டியும் இல்லை. ஆனா புல்லட்டு மாத்திரம் ஓட்ட தெரியுது.
ஆ,
புல்லட் புஷ்பா.
ஆ
அப்படியே ஷாக் ஆயிட்டார் பத்தியா?
ம்.
இத பார், புல்லட் புஷ்பா. நீ அவளோட நெருக்கமா இருக்கிற போட்டோ பாத்தியா? பார்.
கொடுங்க அத.
ஆ, உக்கார் உக்கார். ஆ, என்ன ஒரு அடக்கம், அமைதிப்பட அமாவாசை மாதிரி உட்காந்துருக்காரு. என்ன பார்த்துட்டல்ல போட்டோ? சும்மா சொல்லக்கூடாதியா, ரிட்டையர்ட் ஆன வயசுல இள வயசு புல்லட் உனக்கு தேவைப்படுது இல்ல? ம், நீ என்ன கன்றாவி வேணா பண்ணி தொலை. ஆனா இந்த விஷயம் உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு போச்சுன்னா,
சார் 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 வேணாம் சார். உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன் சார்.
ஆ, பணத்துக்காகலாம் நான் வரலப்பா.
அப்போ உங்களுக்கு என்னதான் சார் வேணும்?
அண்ணா உயிரோட இருக்கும்போது லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு டெத் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்தல்ல, அதை மாற்றி கொடுத்துரு.
ஒரு நடிகையோட செல்ஃபி எடுத்துட்டு அதை வச்சு என்ன மிரட்டுறீங்களா? இந்த மாதிரி ஆயிரம் பேர் அவங்க கூட செல்ஃபி எடுப்பாங்க. அதுல இது ஒண்ணு. நீங்க கேட்டதை என்னால பண்ண முடியாது.
உன்னோட பினாமி பேர்ல இருக்கிற சொத்தெல்லாம் என் பேருக்கு வந்துடும், பரவாயில்லையா?
இப்ப ரிட்டையர்ட் ஆயிருந்தாலும் முப்பது வருஷமா தாசில்தாரா இருந்திருக்கேன். என்னை மீறி நீங்க வாங்கிடுவீங்களா?
ஏற்கனவே எழுதி வாங்கியாச்சுப்பா. டாக்குமெண்ட் பார்க்கறியா? பார்த்தா குடு.
தோனா இந்தாங்க.
ம், இந்தா.
நீ உன் ஆசை நாயகி புஷ்பா பேர்ல வாங்கின அனைத்து சொத்தையும் நான் என் பேர்ல எழுதி வாங்கிட்டேன். ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியதுதான் பாக்கி. இதான் பத்திரம், பாத்தியா? ஐயோ ஐயோ, ஏமா என்னப்பா?
ஐயோ ஐயோ,
இப்ப என்ன செய்வீங்க? இப்ப என்ன செய்வீங்க?
பார்த்தா நான் சொல்ல இந்த ஆள் முட்டாள்னு.
ஆமா, நான் வடிகட்டின முட்டாள்.
இது மாதிரி இன்னும் பத்து கலர் ஜெராக்ஸ் வீட்டில் இருக்கு, ஒரிஜினலும் வீட்டில் இருக்கு. அட, மறுபடியும் அமைதிப்பட அமாவாசை போசு. இந்த அடக்கமும் நல்லா தான் இருக்கு. இங்கே டாக்குமெண்ட்லாம் பக்காவாக இருக்கு. ஜஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் தான். உன்ன மாதிரி ஆளுங்களை பிடிச்சா அதுவும் ஆயிடும். என்ன பணம் கொடுக்கணும், கொடுக்குறோம். உன்னால் சின்ன கம்ப்ளைண்ட் கூட பண்ண முடியாது. பினாமி சொத்து எப்படி வசதி?
ஐயா வேணாம், அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க. நீங்க கேட்கறத நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
எப்போ எப்படி?
ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க. நீங்க உயிரோட இருக்கீங்கன்னு கவர்மெண்ட் கெஜெட்லயே மாத்திடுறேன்.
ரெண்டு நாளா? ஐயோ, ரொம்ப ஜாஸ்தி. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். நாளன்னைக்கு காலையில் இதை நீ மாற்றிருக்கணும், நியூஸில் வரணும். ஓகேயா?
சரியா, நிச்சயமா பண்றேன்யா. இப்ப நீங்க கிளம்புங்கய்யா, என் பொண்டாட்டி வந்துருவாயா.
ஆஹா, அவங்க கோவிலில் இருக்காங்க. ஆடி மாச பூஜை முக்கால் மணி நேரம் ஆகும். பர்ட்டா? ம். அடுத்தவன் பலகீனம் நமக்கு எவ்வளோ சாதகமாக மாறுது பத்தியா?
ம் ஆமாண்ணா.
நாமெல்லாம் அரசியலில் இருக்கணும். வா நம்மள யாரே, அவனுக்கு நல்ல புத்தியை கொடு.
நாம எவ்வளவோ ட்ரை பண்ணோம், ஒண்ணுமே பண்ண முடியல. எப்படி அப்பா ஒரே நாள்ல முடிச்சாரு?
எப்படியோ காரியம் நடந்துச்சேன்னு சந்தோஷப்படுறா.
ம்.
மாமா பிரச்சனை சீக்கிரம் முடியணும்னு நான் கும்பிடாத சாமியே இல்ல. பத்து வருஷம் ஆகும், பதினஞ்சு வருஷம் ஆகும்னு பயமுறுத்திட்டாங்க. ஆனா நான் கும்பிட்ட சாமி கைவிடல.
சும்மாவா? முப்பது லட்சம்ல. சரி, சாமிக்கு எவ்வளவு கமிஷன் கொடுக்கறதா வேண்டியிருக்கீங்க?
என் வேண்டுதல்லாம் உனக்கு கிண்டலா தெரியுதுல?
வைஷு, உண்மையிலே கங்கா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
ம்
இப்பதான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்காங்க.
ம் எல்லா அம்மாவும் மகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்க மருமகளுக்கு சப்போர்ட் பண்றீங்களா? நடக்கட்டும் நடக்கட்டும். ம், பாயசம் சூப்பர்.
என்னப்பா என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லப்பா.
ஒன்றும் இல்லைன்னா ஏன் நிற்கிறீங்க?
சும்மா தான். ஆ,
உட்காருங்க. வைஷு,
அப்பா வந்துட்டாரு. சரி, நீங்க பாயசத்தை சீக்கிரம் கொண்டு வாங்க.
ம், வாங்க.
அப்பா, அண்ணியும் சித்தியும் பாயசம் பண்ணி அசத்துறாங்க.
என்னம்மா? அப்படியா?
ஆ
அடாடா, பாயசம்ன உடனே தான் ஞாபகம் வருது.
என்ன பார்சலுக்கு டப்பா எடுத்துட்டு வந்திருக்கியா?
இல்லைண்ணா, ஸ்வீட்ண்ணா.
ம்
ஓ, குடு குடு குடு.
ம்.
ம் அருள் இந்தாம்மா.
லட்டு பிரபுக்காகவே.
பிரபு எடுத்துக்கோ.
பரவாயில்ல, சாப்பிடு.
வைஷோ
ஆ
ஆ
இந்தாங்க மாமா, பாயசம் எடுத்துக்கோங்க.
இந்தாங்க எடுத்துக்கோங்க.
என்னது ஸ்வீட்டு? அதான் பாயசம் பண்ணிட்டேனே.
இது வேற.
இது நல்ல ஸ்வீட்டுமா.
ஆ
ம்
அதாவது நீ வச்ச பாயசமும் நல்லா தான் இருக்கும்.
எடுத்துக்கோங்க
இது லட்டு எல்லாருக்கும்.
என்ன பாயசம் ஸ்வீட்னு செலிப்ரேஷன்லாம் பயங்கரமா இருக்கு.
எடுத்துக்கோங்க. செத்தவன் பழிச்சு வந்த மாதிரி உங்க அப்பாவுக்கு லைஃப் சர்டிஃபிகேட் கிடைச்ச நாள்.
இந்தாங்க.
Thank you.
கங்கா, பாயசம் நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்குமா?
மாமா, இன்னைக்கு பணம் கிடைச்சிரும்ல?
ம் ம்
உங்க நினைப்பெல்லாம் பணத்து மேலதான் இருக்குல்ல, அதுக்கு தான் இவ்ளோ பில்டப்பா? சாமி வேண்டுதல் பாயாசம்னு.
முப்பது லட்சம் கவர்மெண்ட் வேற சும்மா கொடுக்குது, அதை விட சொல்றியா?
ம்.
நீங்க சொல்லுங்க மாமா, பணம் எப்ப கிடைக்கும்?
கவலைப்படாதீங்க, பணம் எல்லாம் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடுச்சு.
சொன்ன மாதிரியே கொடுத்துட்டாங்களா?
ஆமா.
அடுத்து அதை எப்ப எங்களுக்கு பிரிச்சு கொடுப்பீங்கன்னு கேளுங்க.
வைஷு, பெரியவங்க கிட்ட எல்லாம் இப்படி எல்லாம் பேசாத.
ம், நான் உண்மையதான் அண்ணி சொன்னேன்.
வைஷோ, கங்கா அண்ணி கேட்ட மாதிரி உங்க அப்பா வந்த பணத்தை யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு கரெக்டா செக் போட்டு வச்சிருக்காரு. இந்தாங்க, நான் உங்க கையாலே கொடுங்க. ஆ.
கஸ்தூரி, எனக்கு வந்த பணத்தை எல்லாருக்கும் சரிசமமா பிரிச்சு வச்சிருக்கேன், மீனாட்சி பார்த்தா உள்பட. கங்கா, சும்மா வந்தாலும் இது பணம்தாம்மா. எப்படி சிக்கனமா செலவு பண்ணணும்னு பார்த்து செலவு பண்ணுமா. சம்பாதிக்கிறவன் கையில பணம் வரும், ஆனா சிக்கனமா இருக்கிறவன் கையில தான் பணம் தங்கும்.
ஆ.
சிக்கனம் வேற, கருமித்தனம் வேற, புரிஞ்சுக்க. பிரபு, உன் பணத்தை தான் அவகிட்ட கொடுத்துருக்கேன், வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்க.
அப்பா, ம் ம் ஆ சரிங்கப்பா.
வைஷோவா,
அப்பா, எனக்கு எதுக்குப்பா பங்கு?
இதை வாங்கிக்கம்மா.
எனக்கு வேண்டாம்ப்பா, இது உங்ககிட்டயே இருக்கட்டும்.
ஓகே அருள்,
அப்பா.
இந்தா. டேய், எல்லா சைஃபரும் சரியா இருக்கான்னு பார்க்குறேன்.
ஆயிரம், பத்தாயிரம், லட்சம்,
சரியா இருக்குடா, போடா. மீனாட்சி,
அஞ்சு சைவர் இருக்குடா.
என் பங்கு வாங்கி நான் எதுவும் செய்ய போறதில்ல. தேவைப்பட்டா நான் கேட்டு வாங்கிக்கிறேன், உங்ககிட்டே இருக்கட்டும்.
அவ்வளோ நம்பிக்கை என்னை நம்பி கொடுத்துருக்க. ம், பார்த்தா உனக்கு முன்னாடியே செக் கொடுத்துட்டேன்.
அதெல்லாம் என் அக்கௌண்ட்ல கிரெடிட்டே ஆயிடுச்சுண்ணா.
ஆ
ஆ.
ஓ,
அப்பா, கணக்கை முடித்து விட்டேன், கவலை முடிந்தது அப்படின்னு கவிஞர் கண்ணதாசன் பாடினார் இல்லையா, அந்த சந்தோஷம்தான் எனக்கு.
இந்தாங்க
என்னடா பணம் இது?
உங்க பணம் தான், வாங்கிக்கோங்க.
என் பணமா?
ஆமா, நான் கடை வைக்கிறதுக்கு என் கிட்னி எழுதி வாங்கினீங்கல்ல, அந்த பணம். எப்படி உங்க கடன் அடைக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன், இப்பதான் வழி கிடைச்சது, வாங்கிக்கோங்க.
டேய் அருள், இந்த பணத்தை கொடுன்னு உங்க அப்பா உங்ககிட்ட கேட்டாரா? ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ற? இது உன்னோட பணம், நீயே வச்சுக்கோ.
பார்த்தா அவன் வாங்கின கடனை திருப்பி கொடுக்கறான், நீ ஏன் வேண்டாங்கிற? வைஷு இங்க வாமா.
இத வரேன்ப்பா.
இல்லைண்ணா, நீங்க அவனுக்குன்னு கொடுத்த பணத்தை அப்படியே உங்ககிட்ட திருப்பி கொடுக்குறானே, அதான்.
சம்பாதிக்காமையே கடனை திருப்பி கொடுக்கறாங்கிற.
என்னப்பா கூப்பிட்டீங்களா?
இந்த பணத்தை கொண்டு போய் பீரோல வைமா.
ம்,
என்னம்மா இப்படி பாக்குற? உங்க அண்ணன் என்கிட்ட வாங்கின கடனை திருப்பி கொடுத்துட்டான். இனிமே அவங்கிட்ட கடை வைக்க உங்க அப்பா தான் பணம் கொடுத்தான்னு சொல்லக்கூடாது.
அதான் பணத்தை கொடுத்துட்டானே, இனி எப்படி சொல்ல முடியும்?
ம்,
ஏய், என்ன என்னை பார்த்தா கிண்டலா இருக்கா? நான் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டேன். என்கிட்ட எழுதி வாங்கின பத்திரத்தை கிழிச்சு போடுங்க. இனிமே உங்களுக்கு எனக்கும் கடனே கிடையாது.
இதை பாருப்பா, பெத்தவங்க கடனை அடைக்க பிள்ளைங்களுக்கு பல ஜென்மம் ஆகும். அப்படி சொல்லாது. என்ன இதுக்கு பதில் இல்லையா? வைஷோ, பணத்தை கொண்டு போய் உள்ள வை போ.
ஆ சரிப்பா.
ஆ, என்ன சார் உங்க புள்ளகிட்ட இப்படியா நடந்துக்கிறது? பாவம் ஃபீல் பண்ணிட்டு போறாரு பாருங்க.
என்ன மீனாட்சி, அவன் ஃபீலிங்ஸ் உனக்கு புரியுது, என் ஃபீலிங்ஸ் உனக்கு புரியலையா? பெத்த அப்பங்கிட்டயே இவ்வளோ ரோசக்காரனா இருக்கான். இந்த ரோசத்தை மற்றவங்க கிட்ட காமிச்சா இவன் வாழ்க்கையில முன்னுக்கு வருவான்.
ம். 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 ச்சே.
என்ன தேடிட்டு இருக்கீங்க?
நீ கொடுத்தே உங்க அம்மாவோட நகை அது காணாம போயிடுச்சு வைஷு.
ம், என்னது நகையை காணுமா?
ம்.
கை தவறி எங்கேயாவது வச்சிருக்க போறீங்க.
ஆஹா இல்ல வைஷு, நல்ல ஞாபகம் இருக்கு, இங்கதான் வச்சேன், எங்க போச்சுன்னு தெரியல.
பீரோல வச்ச நகை எப்படி காணாம போகும்? நல்லா தேடி பாருங்க.
இல்ல, எல்லா இடத்துலயும் நல்லா தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே காணோம்.
அப்பாக்கு விஷயம் தெரியுமா?
ஆஹா தெரியாது.
இருங்க, நான் அவர்கிட்ட கேட்டு பாக்குறேன்.
ஆ. ம்.
அப்பா, சித்தி கிட்ட கொடுத்த அம்மாவோட நகையெல்லாம் காணுமாப்பா?
என்னம்மா? என்னது, அம்மா நகையை காணுமா?
ம்,
என்னம்மா நல்லா தேடி பார்த்தீங்களா?
பார்த்தாச்சுப்பா.
தேடும்போது பதட்டத்துல இருந்தா பக்கத்துல இருக்கிறது கூட கண்ணுக்கு தெரியாது. இரு மீனாட்சி, இங்க வாயேன்.
ஆ ஆ.
என்ன நகையை காணுங்கிறா?
ஆமாங்க,
நல்லா தேடி பாத்தியம்மா?
பாத்துட்டேங்க, எங்கேயுமே காணோம்.
எங்க வச்ச நீ?
பீரோல தாங்க வச்சேன்.
பீரோலியா? சரி வா பார்க்கலாம்.
நகையை காணோம்னு சொன்னது நாளை பின்ன நகை எங்கன்னு கேட்டக்கூடாதுல்ல, அதான் அப்படி சொன்னேன். நீ எதுவும் கண்டுக்காத, இந்த பிரச்சனையை நான் சமாளிச்சுக்கிறேன்.
என்னது இது? பீரோவையே காலி பண்ணியாச்சு, நகையை காணோம்.
எல்லா இடத்துலயும் நல்லா தேடி பார்த்துட்டேன், நகையை காணோம்.
வீட்டுக்குள்ள வச்ச நகை எங்கம்மா போகும்?
ம், அதான் தெரியலங்க. அன்னைக்கு இவ இது எங்க அம்மா நகை, பத்திரமா வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தா. நானும் பீரோ லாக்கர்ல வச்சு பூட்டினேன்.
லாக்கர்ல வச்சது எப்படிம்மா வெளில போகும்? நீ பீரோ நல்லா பூட்டினியா?
நல்லா பூட்டி சாவிய கூட டப்பால கூட பத்திரமா வச்சிருந்தேங்க.
யாராவது எடுத்திருப்பாங்களோ?
வைஷு, டக்குன்னு யாரையும் சந்தேகப்பட்டு பேசிடக்கூடாது. ஆமா, நகை கிடைச்சா கூட நீ சொன்ன வார்த்தை தான் நிற்கும், அது ஆயுசுக்கும் மறக்காது.
சாரிப்பா.
ம் மீனாட்சி, நீ எதுக்கு திடீர்னு நகையை தேடின?
இல்லங்க, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல பழைய நகை கொடுத்தா புது நகைக்கு செய்கூலி சேதாரம் இல்லாம அதே விலைக்கு குடுக்கறத பேப்பர்ல போட்டிருந்தாங்க. அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு மாத்திரலான்னு தேடினேன். நகை இப்போ காணோம்.
சரி சரி, நீ டென்ஷன் ஆகாத, எல்லாரும் வரட்டும். என்ன பண்ணலாம்னு யோசிப்போம், அவசரப்பட வேண்டாம்.
ம். இப்படியே யாரும் பார்க்கல தெரியலன்னா லாக்கர்ல வச்ச நகை எப்படி காணாம போகும்? அப்பா, நீங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்கப்பா.
ஆ
அப்பா, என்னப்பா நீங்களும் சைலண்டா இருக்கீங்க? இப்படியே இருந்தா என்ன அர்த்தம்?
ஆ வைஷு, அவர் யோசிக்கிறதுல அர்த்தம் இருக்கு. போலீஸ் வந்து யார் மேல சந்தேகப்படுறீங்கன்னு கேட்டா யாருக்கு அசிங்கம்? விசாரணைன்னு வந்தா இந்த குடும்பத்தோட மானம் தானே போகும்.
அத்தை சொல்றது கரெக்ட் தான். யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க?
ம்.
அதுக்காக போனா போட்டுன்னு விட்டுருவீங்களா? காணாம போனது எங்க அம்மாவோட நகை.
அது எப்படி காணாம போகும்?
கங்கா, எப்ப அந்த நகையை மீனாட்சி கிட்ட கொடுத்தேனோ அப்பவே அந்த நகை மீனாட்சிக்கு சொந்தமாயிடுச்சு.
கரெக்ட். சின்னத்தை அந்த நகையை விற்கலாம், அடகு வைக்கலாம், இல்ல யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அது அவங்க இஷ்டம்.
ஆனா நகை திருடல போயிருக்கு.
அத நீயே எப்படி முடிவு பண்ணலாம்?
அததான் நானும் சொல்றேன், போலீஸ் வந்து முடிவு பண்ணா ஓகே தானே?
போலீஸ் கிட்ட போலாமா வேணாமான்னு அத்தை முடிவெடுக்கட்டும்.
போலீஸுக்கு போகலான்னா நீங்க ஏன் வேண்டான்றீங்க?
ஏ வைஷு, அவ எங்க வேணான்றா? போலீஸ் கிட்ட போறதுன்னா போங்க.
எல்லாரும் ஒரு நிமிஷம் சும்மா இருக்கீங்களா? வைஷு போனி. நம்ம வீட்டு நகை நம்ம வீட்டுக்குள்ள திருட்டு போயிருக்கு. இது எவ்வளவு பெரிய அசிங்கம். அதை புரிஞ்சுக்காத பேசிட்டு இருக்கீங்க எல்லாரும்.
சார்,
ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் இரவு ஏழு மணிக்கு காத்து வாக்குல ரெண்டு காதல் நம்ம கலைஞர் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.